தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இந்த செய்தியை சொல்ல வந்திருக்கின்றதை நீ கேட்கும் போதே நிச்சயமாக உன்னுடைய கண்கள் கலங்கிதான் போகின்றது. நான் உன்னை பற்றி உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற துன்பங்களுக்கெல்லாம் யார்தான் ஆறுதல் சொல்வது? உன் அப்பன் நான் இருக்கின்றேன் அல்லவா? அதனால் கருப்பன் ஓடி வந்து உனக்கு ஆறுதலை தந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தைரியமாகவும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என்று என் பிள்ளைக்கு நீ ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த கருப்பன் இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கான ஆறுதலை தர வந்திருக்கிறேன். உன்னை பார்த்தால் என் மனதிற்கு அத்தனை கஷ்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் உன்னை ஏமாளியாக்க உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற பல சூழ்ச்சிகளை பற்றி என் பிள்ளை நீ என்னவென்று நீ புரியாமல் இருக்கின்றாய். நீ பாவம் அல்லவா என் பிள்ளை? எவ்வளவுதான் இவர்களிடமிருந்து நீயும் ஏமாந்து கொண்டே இருப்பாய். ஒவ்வொரு நாளும் நீ இதிலிருந்து வெளிவர நினைக்கும் போதெல்லாம் இவர்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுப்பதையெல்லாம் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன். அவர்களுக்கு ஒரு தேவை என்ற ஒன்று வரும்போது மட்டும் உன்னை தேடி வருகிறேன். அவர்களின் தேவைகள் முடிந்துவிட்ட பிறகு அவர்கள் உன்னை பெரிதாக கண்டுகொள்வதே இல்லை. அது மட்டுமல்ல, உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தாலோ, உனக்கு ஒரு தேவைகள் என்று அவரிடத்தில் போய் நின்றாலோ, அவர்கள் உன்னை சிறு துளி அளவு கூட மதிப்பது கிடையாது. இதையெல்லாம் இந்த கருப்பன் கண்டிருக்கின்றேன். இப்படியும் கூட மனிதர்கள் இருக்கார்கள் என்பதையும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்வதை வைத்துதான் நான் புரிந்து கொண்டேன். இவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனை நிச்சயமாக கொடுக்கலாம். ஒரு நொடி போதுமா என் பிள்ளையே? ஆனால் நாம் எதற்கெடுத்தாலும் தண்டனைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோமானால் இங்கு யாருமே இருக்க முடியாதல்லவா? எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் தண்டனை கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை நாம் கொடுக்கிறோம். இந்த கருப்பன் இவர்களுக்கு இப்போது வாய்ப்புகளை கொடுக்க போகிறேன். என் குழந்தையே, யார் என்று தெரியும் போது நம்முடைய மனது எந்த அளவிற்கு நிச்சயமாக வேதனைப்படுகின்றது என்று தெரியுமா? இவர்கள் தம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டும் என்பதால் அதனால்தான் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு நான் உன்னோடு அனுசரித்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் என் பிள்ளையே, நம்முடைய அனுசரிப்பு தான் அனுசரித்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதற்கு நம்முடைய ஏதாவது இவர்கள் இல்லை என்று நினைக்கும் போது நம்முடைய மனது எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறது என்பதையும் நினைத்து பார்க்கும்போது நமக்கு மேலும் மேலும் துன்பங்கள் தான் வந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா விஷயங்களுமே யோசித்து பார்த்து கணக்குகளை போட்டும் பார்த்தால் அந்த கணக்கு சரியாக வரும். ஏனென்றால் நீ சமாளிக்க இருந்தால் அவர்கள் புத்திசாலியாக இருந்திருக்கிறார் என்பதுதானே உண்மை. அவர்கள் செய்த நினைத்த விஷயங்கள் சரியாக செய்துவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிட துணிந்தார்கள் அல்லவா என்பதுதான் உண்மை. உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் இவர்கள் கொடுக்க தனியெல்லாம் திட்டம் போட்டு விடவில்லை. நீயாக தான் சென்று உன் தலையை கொடுத்து மாட்டிருக்கின்றாய். உதவி என்று அவர்களுக்கு தேவைப்பட்டவுடன், அவர்களுக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்தவுடன் நீயாகவே அவர்கள் முன்னிலையில் சென்று அவர்களுக்கு உதவிகளை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அவர்களுக்காக நீ என்னெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை தான் கொடுத்திருக்கின்றது. மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வதனால் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் நமக்கு கெட்டது நடக்காமலாவது இருக்க வேண்டுமல்லவா? தம் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் நடக்காமலாவது இருக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்காக நாம் செய்கின்ற விஷயங்கள் நமக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்கிறது என்றால் நம்மால் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு அது வந்து நிற்கும். அப்படிதான் உதவி என்று கேட்டு செய்தது பாதி, கேட்காமலேயே அவரிடத்தில் கஷ்டத்தை பார்த்து நீ ஓடி ஓடி செய்தது மீதி அல்லவா? அப்படி செய்யும் போது அவர்கள் உன்னை நிச்சயமாக ஏமாற்றுவதற்கு முயற்சிகள் செய்வார்கள். ஒரு ஏமாளி கிடைத்துவிட்டால் இனிமேல் இவர்களை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து நம்முடைய தேவைக்கு இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று தானே நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, உண்மையாகவே அப்பன் சொல்லும் போது கூட நீ நம்ப மாட்டாய். கருப்பன் அவர்கள் எல்லாம் அப்படி கிடையாது. நீ சொல்வது போல் எல்லாம் இல்லை. அவர்கள் என்ன என்னை தேவைக்கு எல்லாம் பயன்படுத்தவில்லை. நானும் அவர்களுக்கு உதவி செய்கிறேன். அவர்களுக்கு என்ன தேவைப்பட்ட நேரத்தில் செய்யத்தான் செய்கிறார்கள் என்று நீ சொல்வாய் அல்லவா?
என் அன்பு பிள்ளையே, நான் வரப்போகின்ற சூழ்நிலையை பற்றி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் நீ நினைப்பது போல நான் தருகின்ற இடத்திற்கு அவர்கள் தகுதி உடையவர்கள் இல்லை. அவர்களை தூக்கி வைத்திருக்கையோ அல்லது அந்த இடத்தில் ஒரு துளி அளவு கூட தகுதியற்றவர்கள்தான் இவர்கள். ஆனாலும் என் பிள்ளையே, சற்றென்று இதை நான் நம்பிவிட வேண்டுமல்லவா? முடியாதபடிக்குதான் எல்லாம் நடக்கின்றது. இவர்கள் உன்னிடத்தில் போல நல்லவர்கள் போல பழகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நிச்சயமாக உனக்கு இவர்கள் யார் என்று தெரிய வரும். என் பிள்ளையே, ஏதாவது ஒரு உதவி அவர்கள் கேட்கும் போது முடியாது என்று மறுத்துப்பார். என் பிள்ளை, இவர்களை பற்றி நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது என்பதையும் நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ தெரிந்து கொண்டு அதன் பிறகாவது நீ உன்னை பற்றி நடக்கின்ற இந்த துன்பங்களை பற்றி சற்று புரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளை, எல்லோருமே உன்னை பார்த்து பாவம் என்று இருக்கின்ற அளவில்தான் உன் முகத்தை எல்லாம் தெரிந்துதானே அவரிடத்தில் தள்ளி தள்ளி இருக்கிறார்கள். நீ மட்டும் எதற்காக மற்றவர்களை நம்புகிறாய் என்றுதான் இந்த கருப்பனுக்கு புரியவில்லை. என் பிள்ளைக்கு யாரேனும் கொஞ்சம் அன்பை கொடுத்ததாக பேசிவிட்டாலே போதும், என் பிள்ளையின் மனது அப்படியே இலகி விடுகின்றது. என் பிள்ளையினுடைய மனது அப்படியே எல்லாவற்றையும் பெற துடித்து நிற்கின்றது. என் குழந்தைக்கு எல்லாமே சரியாக நடக்கிறது என்பது போல என்ற எண்ணம் நமக்கு ஒருவர் அன்பை கொடுத்திருக்கிறார் என்றால் நான் அவர்களுக்கு பல மடங்கு அதிகமாக அவர்களுக்கு அன்பை அள்ளி கொடுக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல என் பிள்ளைக்கு புரிகின்றதா? என் தங்கமே, அடுத்தவர்கள் உன்னை பார்த்து பாவம் என்று நினைக்கின்றார்கள் என்றால் நீ எப்பேற்பட்ட இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் தெரியுமா? என் குழந்தையே, அவரவர் தேவைக்கு ஏற்றார் போல உன்னை உன்னை அவர்களுக்கு சாதகமாகிவிடவும் அவர்களின் தேவைகள் முடிந்த பிறகு உன்னை தூக்கி எறியவும் தயாராக இருக்கிறார்கள். அப்படி என்றால் இன்னும் ஏதோ ஒரு தேவை அவர்களுக்கு உன்னிடத்தில் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதனால் தான் உன்னிடத்தில் இன்னும் ஒரு பழக்கத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீ முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கை நமக்கு சற்றென்று எதையுமே காண்பித்து கொடுக்காது.
இதுபோல அனுபவங்களையும் உனக்கு கொடுக்கும், பல துன்பங்களையும் உனக்கு சொல்லி கொடுக்கும் என்பதையும் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னை காண்பித்து கொடுக்கும். அப்படி நடந்த பிறகு, பட்டு தெரிந்த பிறகுதான் நீ கண்ணீர் சிந்துவாய் என்றால் அதை நான் இந்த கருப்பன் உனக்கு முன்கூட்டியே சொல்கிறேன். இப்போது நீ பழகி கொண்டிருக்கின்றவர்கள், இப்போது யாரை பெரிதாக நம்பிக்கொண்டிருக்கின்றாயோ அவர்களால் உனக்கு மிக பெரிய வேதனை காத்து கொண்டிருக்கின்றது என்று அந்த நேரம் என் பிள்ளை நீ படுகின்ற வேதனையை பார்க்க இந்த கருப்பனுக்கு நிச்சயமாக மனமில்லை. அதனால் தான் முன்கூட்டியே நான் சொல்கின்றேன், இவர்களை விட்டு விலகு என்று. கருப்பன் ஒருபோதும் சொல்வது கிடையாது. என் பிள்ளையே, நிச்சயமாக நீ இப்போதே இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை நீ யாரிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ இருந்து விட்டாலே போதும். நீ எதிர்பார்ப்புகளை வைக்கும் போதுதான் அவர்கள் என்ன செய்தாலும் அது உனக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் பெரிதாக வந்து விடாது. அவர்கள் அப்படியே உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். அதை தாங்கிக் கொண்டு அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையும் உனக்கு வந்துவிட்டாய் அல்லவா? அதனால்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்றுமே கட்டுப்பாட்டு. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் உண்மையாக இருந்து விட்டால் போதுமல்லவா? எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்று என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக என்றும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் என்பதை நீ நம்பினால் போதும். எதிர்பாராதது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள். நீ எதிர்பார்த்தவர்கள் உன்னை கைவிடுவதும் எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு உதவிகள் கிடைப்பதும் நிச்சயமாக உனக்கே மிக பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க போகின்றது. என் குழந்தையே, யாரும் உன்னை பாய் பயன்படுத்துகிறார்கள் அல்லது அவர்களின் தேவைக்கு மட்டும் உன்னை தேடுகிறார்கள் என்று தெரியும் போது அந்த இடத்தில் சற்று சுதாரிப்பாக நடந்து கொள். ஏனென்றால் யாரும் இங்கு யாருக்கும் அடிமை இல்லை. யாரும் யாருக்கும் அடிபணிந்து வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் பிள்ளையே, எல்லோருக்கும் அவரவர் என்கின்ற தன்மானம் இருக்கின்றது. தன்மானத்தை இழந்து என் பிள்ளை நாம் நாட்டை பெற என்ற ஒரு அவசியம் வரும்போது அதை இழக்க வேண்டுமே தவிர உன் தன்மானத்தை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. உண்மையாகவே நட்பு எந்த வகையிலும் உனக்கு எந்த இடத்திலும் தேவையை நிர்ணயிக்காது. எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் அது உன் கைகளில் கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்தவித மாற்றங்களும் இல்லாமல் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள். உனக்காக என்றும் இந்த கருப்பன் துணை இருக்கும் போது இவர்களையெல்லாம் நாம் அடையாளம் காண்பித்து கொடுப்பேன். என் பிள்ளையே வெள்ளேந்தியாக இருந்து கொண்டு மற்றவர்கள் சொல்கின்ற எல்லா விஷயங்களும் அப்படியே நம்பிக்கொண்டிருக்காதே. உண்மை எது பொய் எது என்று எல்லா விஷயத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த உலகம் உன்னை மதிக்கும். நீ எல்லோரிடத்திலும் ஏமாளியாக இருந்து கொண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உன்னை பாவமாகத்தான் பார்ப்பார்கள். ஏன் உன் அப்பன் கருப்பன் நானே உன்னை பாவமாக தான் பார்க்க வேண்டிய நிலை வரும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு கொடுத்த துன்பங்களை எண்ணி வருத்தப்படுகின்றாய். ஆனாலும் நீ அந்த இடத்தில் உன் மனதை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பதில்லை. வேறு என்ன செய்வது என்று இவர்கள்தானே நமக்கு இருக்கிறார்கள் என்று நீயும் அப்படியே சமாளித்து வாழ்ந்து நினைக்கின்றாய். கருப்பன் உனக்கு சொல்வதை எப்போதும் புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே என் பிள்ளையே ஒவ்வொரு நாளும் உன்னை நல்வழிப்படுத்தும். அப்பன் சொல்வது போல கேட்டு உண்மைகளையும் பொய்களையும் நீ கண்டுபிடிக்க தெரிந்து கொண்டு விட்டாய். ஆனால் அதன் பிறகு யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் வீழ்த்திவிட முடியாது. உன்னை பார்த்து யாரும் பாவம் என்று சொல்லிவிடவும் முடியாது என்பதை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நினைத்துவிட்ட வெற்றியை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். இல் இது பொல்லாத மனிதர்கள் மத்தியில் நீயும் வாழ்க்கையை போராடிதான் பெற வேண்டியதாக இருக்கின்றது. இதை நினைத்து நீ வருத்தப்படாமல் இரு. என்றும் இந்த கருப்பன் உன்னோடு பயணிப்பேன் என்பதை மறக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் என் அன்பு பிள்ளையே, உன்னோடு நான் வாழ்கின்ற இந்த சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உனக்காக பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.